இப்போது பேராசையை அடக்கணும் அப்படின்னா நிறைய அனுபவிச்சுட்டா ஆசை அனுபவிச்சுட்டா ஆசை அடங்கிரும். உலகத்தில் உள்ள எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிச்சுட்டா ஆசை அடங்கிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆடம்பரமாக வாழ வாழ மேலும் மேலும் ஆசை அதிகமாகிட்டே போகும். அதுக்கு ஒரு எல்லையே இருக்காது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எளிமையாக வாழ ஆரம்பித்து விட வேண்டும். எளிமையாக வாழ்ந்தால் ஆசை அடங்கிவிடும். எளிமையாக வாழ்கிறதுல இன்பம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆடம்பரமாக வாழ்கிறது தான் வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கான வழி. எளிமையாக வாழ்ந்தால் வாழ்க்கை அனுபவிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. எளிமையாக வாழ்ந்தால் தான் வாழ்க்கை அனுபவிக்க முடியும். அப்போது பேராசைகளை அடக்க வேண்டுமென்றால் நீ வந்து நல்ல உலகத்தில் உள்ள எல்லா பேராசைகளையும் அனுபவிச்சுட்டா ஆசை தானாக அடங்கிடும், பேராசைகள் தானாக அடங்கிடும்னு நினச்சி பேராசைகளை அனுபவிப்பதற்காக ஆடம்பரமாக வாழ்வதற்காக தேடி தேடி போய் கடைசியில் ஆனால் அது வந்துக்கிட்டே இருக்குது. இந்த உலகத்தில் பேராசைகள் ஏகப்பட்டது இருக்குது. அப்போ என்ன பண்ணோம், நமக்கு பேராசைகள் தேவையில்லை, அது இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. அனுபவிக்க அனுபவிக்க இன்னும் பேராசைகள் மீது ஆசை வந்து பேராசைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா பேராசைகளை அடக்க வேண்டுமென்றால் அதற்கு பதிலாக எளிமையான ஒரு வாழ்க்கை மீது நமக்கு ஒரு ஆர்வம் வந்துடணும். ஆசைகளை அனுபவிக்கலாம், ஆனால் பேராசைகளை அனுபவிக்கக்கூடாது. பேராசை தான் ஆபத்தானது. ஆசை என்பது இயல்பானது, பாதுகாப்பானது. அதனால் பேராசைகளை அடக்கணும் அப்படின்னா நம்ம ஆசைகளை பேராசைகளை ஆசைகளாக மாற்றிவிட வேண்டும். எளிமையான ஆசைகளாக மாற்றிவிட வேண்டும். ஆசை என்பது பிரம்மாண்டமாக மாறும்போது அது பேராசையாக மாறுகிறது. அதனால் பேராசைகள் என்பது ஆபத்தானது. அதை நோக்கி நீ போகணும் அப்படின்னா உனக்கு ரொம்ப ஆபத்தானது. இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் உன்னுடைய பேராசை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஆபத்தானது. பெரிய பெரிய ஆசைகளுக்காக நீ வாழ்கிறது, போராடுறது எல்லாமே உனக்கு ஓய்வு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டால் தான் நீ பேராசைகளை அடைய முடியும். அப்படின்னா அதுக்கு எல்லையே கிடையாது. பேராசைகள் நிறைய இருக்குது. அதனால் ஆசைகளை எளிமையாக மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டால் பேராசைகள் அடங்கிவிடும். அப்படி இல்லாமல் எளிமையாக வாழ பழகி கொள்ளாமல் பேராசைகளை உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாது. இப்போ தியானம்லாம் இருக்காங்க, ஏன்னா பேராசைகளால் அவங்க பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க, பேராசைகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறார்கள், பேராசைகளின் பிடியில் மாட்டிக்கொண்டார்கள். அதனால தான் அவங்களுக்கு மனசில் அமைதியே இல்லை. தியானம் ஏன் செய்கிறேன், ஏன் மனசில் அமைதி இல்லை? பேராசைகளின் பிடியில் மாட்டிக்கொண்டார்கள் மக்கள். தியானம் பண்ணுறவங்களுக்கு அதான் மனசில் அமைதியே இல்லை. இந்த பேராசைகளிலிருந்து எப்படி தப்பிப்பதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால் தற்காலிகமாக ஒரு தியானம் பண்ணி ஓம் அப்படின்னு சொல்லும்போது மனசில் ஒரு அமைதி ஏற்படுது. எந்தவித ஆசைகளும் எண்ணங்கள் எதுவுமே இல்லாத ஒரு அமைதி, வெற்றிடம். அப்புறம் திரும்ப தியானத்திலேருந்து விடுபட்டவுடனே திரும்பவும் பேராசைகள் புறப்பட்டு வந்துடுது. அதனால் அது தீர்வே கிடையாது. தியானத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடைக்காது. நிரந்தர தீர்வு வேணும்னா பேராசைகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். அதற்கு மாற்றாக எளிமையான ஆசைகள், உங்கள் ஆசைகளை எளிமையாக மாற்றுங்க. ஆசையே இல்லாமல் இருந்துடாதீங்க.
ஆசையே இல்லாமல் இருக்கிறதும் பேராசையும் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டுத்துலேயுமே அமைதி கிடையாது. அனுபவிக்கணும், அப்போ தான் அமைதி கிடைக்கும். வாழ்க்கையை அனுபவிக்கணும், அப்போ தான் அமைதி கிடைக்கும். ஆனால் நீங்கள் பேராசைகளை அனுபவிக்கணும்னு புறப்பட்டீங்கன்னா அதில் ஆபத்து, அதில் நிறைய ஆபத்து இருக்குது, அழிவு இருக்குது. அப்போ அதில் அமைதியே கிடையாது. அதுவே நீங்கள் ஆசைகளை எளிமையாக மாற்றி எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து எளிமையான ஆசைகளாக மாற்றி அதை அனுபவிப்பதற்காக புறப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அமைதி கிடைக்கும். அனுபவிச்சாதான் அமைதி கிடைக்கும். அனுபவிக்கலைனாலோ அல்லது மிகப்பெரிய ஆசைகளுக்காக ஆசைப்பட்டு பேராசைகளை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அதில் உங்களுக்கு அமைதியே கிடைக்காது. அப்போ நீங்கள் அனுபவிக்கணும் வாழ்க்கையை. ஆனால் உங்கள் ஆசைகள் எளிமையானதாக இருக்கணும். ஒரு எளிமையான வீட்டில் குடியிருக்கணும். நீங்கள் உண்ணுகிற உணவு எளிமையானதாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள் இந்த மாதிரி சாப்பிடணும். அப்போ ஆரோக்கியம் கிடைக்கும் எளிமையாக. அதுவே பேராசைகள் என்பது பார்த்திங்கன்னா மாமிசம், இதெல்லாம் பேராசை உணவுகள். இது மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் பேராசையை தூண்டுகிற உணவுகள். உணவுகளில் உள்ள பேராசை இதுதான். பேராசை உணவுகள் இது. பேராசைக்காரர்களின் உணவுகள் இது. இந்த மாமிசம்லாம் பேராசைக்காரர்களின் உணவு. பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டா பேராசை தான் அதிகம். இதை சாப்பிட்றதே பேராசை தான். அப்போ காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதுதான் எளிமையான ஆசை. எளிமையான வாழ்க்கை வாழ்பவர்களின் உணவு இதுதான். அப்போ எளிமையாக வாழணும்னு நினைக்கிறவங்க முதல்ல உணவை மாற்றாமல் நீ எளிமையாக வாழவே முடியாது. திங்கிறது மாமிசம், வாழ்கிறது எளிமையான வாழ்க்கையா? அப்போ அது தப்பு, முரண்பாடு. நீங்கள் எளிமையான வாழ்க்கை வாழணும்னா எளிமையான உணவுகளை சாப்பிடணும். எளிமையான ஆசையை தூண்டுகிற உணவுகளை சாப்பிடணும். சாப்பிடவே இல்லைன்னா உங்களுக்கு ஆசையே தோணாது, வெறுப்பாக இருக்கும். இந்த உலகம் மனுஷங்களை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும், இந்த உலகத்தை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும். அப்போ சாப்பிட்டா தான் உங்களுக்கு ஆசைகள் சுரக்கும். சாப்பிட்டா தான் ஆசைகள் சுரக்கும். அது மாதிரி இருக்குது. அதனால் பேராசைகளும் சரி, ஆசையே இல்லாமல் இருக்கிறதும் சரி, அமைதிக்கு உதவாது. ஆனால் அனுபவிக்கணும். அப்போ ஆசையை எளிமையாக மாற்றுங்கள். அப்போ அதில் ஒரு பாதுகாப்பு இருக்குது. எளிமையான ஆசைகளுக்காக நம்ம வாழும்போது நமக்கு ஆபத்து இருக்காது, அழிவு இருக்காது.